நீலகிரி மாவட்டம் முதுமலை தெப்பக்காடு வளர்ப்பு யானைகள் முகாமில் வளர்க்கப்படும் வில்சன் யானை தாக்கி பழங்குடியின குடியிருப்பு வாசி மாதன் உயிரிழந்துள்ளார். நீலகிரி மாவட்டம் முதுமலை தெப்பக்காடு வளர்ப்பு யானைகள் முகாமில் இருபத்தி எட்டு யானைகள் வளர்க்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இங்கு வளர்க்கப்படும் யானைகளை காலை மற்றும் மாலை நேரங்களில் வளர்ப்பு யானைகள் முகாமில் உணவு அளிக்கப்பட்ட பின்னர் யானைகளை பராமரிக்கும் பாகன்கள் தங்களது இருப்பிடத்திற்கு அழைத்து செல்வது வழக்கம். இந்த நிலையில் வில்சன் என்ற வளர்ப்பு யானையை பராமரிப்பு செய்து வரும் பாகன் மாதப்பன் தனது குடியிருப்பு அமைந்துள்ள யானைப்பாடி பகுதிக்கு அழைத்து சென்றுள்ளார். அப்போது அங்கு மேய்ச்சலில் ஈடுபட்டு இருந்த வில்சன் என்ற வளர்ப்பு யானை யானைப்பாடி பழங்குடியின கிராமத்தில் வசித்து வந்த மாதன் என்பவரை தாக்கியுள்ளது. இதில் பலத்த காயமடைந்த மாதனை உடனே அப்பகுதி மக்கள் கூடலூர் அரசு மருத்துவமனைக்கு அழைத்து வந்துள்ளனர். ஆனால் அவர் வரும் வழியிலேயே இறந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து தற்போது முதுமலை தெப்பக்காடு வளர்ப்பு யானைகள் முகாமில் வனத்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தற்போது வனத்துறையினர் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் வில்சன் யானைக்கு மஸ்து ஏற்பட்டுள்ளது தெரிய வந்தது. தற்போது வில்சன் யானையை தனிமைப்படுத்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது.
என்ன மேடம் தகவலை சொல்லிட்டு போங்க, பேசாமல் நீங்கள் பாட்டுக்கு போயிட்டீங்கன்னா எப்படி?